ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
செய்தியின் ஆதாரமாக இந்த நாளில் முதலாவதாக ஒரு வார்த்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகங்கள் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் மூன்று பனிரெண்டாவது வசனம்.
உன் வார்த்தைகளின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை.
கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவர் வந்து சாலமோன் இடத்துல பேசினதான வார்த்தைகளை தான் இந்த வேளையில என்ன செய்தோம், நாம் வாசித்தோம். உன் வார்த்தையின்படியே செய்தேன், நீ கேட்டது போல என்ன செய்கிறேன், உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தருகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் செய்தியின் தலைப்பு என்னவென்றால் உணர்வுள்ள இருதயம். உணர்வுள்ள இருதயம். நாம் சொல்லி பார்க்கலாமா? உணர்வுள்ள இருதயம். ஹல்லேலூயா. உணர்வுள்ள இருதயம். ஏனென்றால் அநேக இடங்களில பார்க்கும் பொழுது இருதயங்கள் வந்து உணர்வில்லாமல் இருள் அடைந்திருக்கிறதாக நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்றுல அங்க நாம் பார்க்கிற வண்ணமாக ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவர்கள் என்ன செய்யல, என்னை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் இருதயத்தில் என்ன செய்தார்கள், வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது என்று சொல்லி ஆண்டவர் அங்கே எழுதுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நாம் உணர்வுள்ள இருதயத்தோடு நாம் காணப்பட வேண்டியது அவசியம். ஹல்லேலூயா. எதற்குமே ஒரு உணர்வுள்ள இருதயம் தேவை. உணர்வுள்ள இதயம்னா என்னது? உணர்வுள்ள இதயம்னா எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேர் பிரிக்க தெரிய வேண்டும் நமக்கு. எது நல்லது எது கெட்டது. ஹல்லேலூயா. நம்ம இந்த உலகத்துல வந்து எல்லாமே நிறைந்திருக்கிறதான இந்த உலகத்துல எது வந்து நல்ல வழி, எது வந்து தீமையான வழி, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் என்ன செய்யணும், ஒரு அந்த வேற்றுமையை உணர்ந்து கொள்ளுகிற இருதயம் தான் என்னது, உணர்வுள்ள இருதயம். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே கிறிஸ்தவ ஜீவியம் பண்ணுகிறதான நாம் உணர்வுள்ள இருதயத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. இங்கே அரசனாகிய சாலமோனை நாம் பார்க்கும் பொழுது ஒரு சிறிய வயதுல அரசனாக அவன் மாறுகிறான். வேதாகமத்துல பார்க்கும் இருபது வயதுல என்ன செய்தானாம், சாலமோன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் ஒரு விஷயம் என்ன செய்தான், கிபியோனுக்கு சென்று கர்த்தருக்காக ஆயிரம் காளைகள் என்ன செய்தானாம்? பலியிட்டானாம். பலியிட்ட போது ஆண்டவர் தரிசனத்திலே அவனோடு பேசுகிறார். உனக்கு என்ன வேண்டும் மகனே, உனக்கு என்ன வேண்டும், நீ என்ன கேட்டாலும் என்ன செய்வேன், உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் அந்த சாலமோனோடு பேசுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வரும் என்றால் நம்ம என்னெல்லாம் கேட்போம்னே சொல்ல முடியாது. கடவுளே கேட்கிறார், அப்ப என்ன செய்யலாம், என்ன வேணா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், இஷ்டத்துக்கு நம்ம என்னென்னமோ கேட்போம். ஆனால் இங்கே தான் அந்த சாலமோனை பார்க்கும் பொழுது அவன் தன் நிலையை உணர்ந்து கொள்ளுகிறான். முதலாவது நிச்சயமாகவே இந்த சாலமோன் வந்து தகுதியின் அடிப்படையில் என்ன செய்யல, அரசனாக அவன் மாறவே இல்லை. ஏனென்றால் அவனுக்கு முன்னாடி அண்ணன்மாரெல்லாம் உண்டு. மொத்தம் பத்தொன்பது பிள்ளைகள்ல இவன் ஒன்றும் மூத்தவன் கிடையாது. இவன் வந்து ரொம்ப திறமசாலின்றதுக்காக ஆண்டவர் வந்து என்ன செய்யல, அவனை தெரிந்தெடுக்கல. அவன் ரொம்ப பலசாலின்றதுக்காக ஆண்டவர் என்ன செய்யல, சாலமோனை தெரிந்தெடுக்கல. கிருபையின் அடிப்படையில, ஹல்லேலூயா, கிருபையாக ஆண்டவர் சாலமோன் என்ன செய்தார், தம்முடைய அந்த தேசத்தை ஆளும்படியாக ஒரு ராஜாவாக அவனை தெரிந்தெடுக்கிறார். தாவீதுக்கு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். ஹல்லேலூயா. அப்படியாக அதை உணர்ந்ததான இந்த சாலமோன் தேவனத்துல என்ன கேட்டான்னு தெரியுமா? தேவனே, எனக்கு என்ன செய்யுங்க, இந்த உலகத்துல இந்த இந்த தேசத்தை ஆஹ் ஆளுவதற்கு எனக்கு போதிய ஞானம் இல்லப்பா, நானும் போக்குவரவு அறியாத சிறு பையனா இருக்கிறேன், எனக்கு ஞானம் தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஞானத்தை அவன் கேட்கிறான். அந்த ஒரு வசனம் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்று ஏழுல இருந்து வாசிக்கலாம். ஏழாவது வசனம். ம்
இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே.
ம் ம்
நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன்.
ம்
நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் இலக்கத்திற்கு உட்படா படாததுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன்.
ம் ம்
ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும்.
ம் ம்
ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான்.
ஹல்லேலூயா. இங்கே இந்த சாலமோன் தன்னுடைய நிலை உணர்ந்து முழுவதுமாக ஆண்டவருடைய கரத்துல என்ன செய்து விட்டான், சரணடைந்து விட்டான். ஹல்லேலூயா. அவன் கேட்டிருக்கலாம், இன்னும் என்னென்னமோ கேட்டிருக்கலாம், அவன் நினைச்சதெல்லாம் மனசுல என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் கேட்டிருக்கலாம். ஆனா அவன் என்ன செய்யல, அப்படி செய்யல. தன்னுடைய நிலை உணர்ந்து தன்னுடைய தகுதியின்மை உணர்ந்து அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் போக்குவரத்து அறியாத சிறு பிள்ளையா இருக்கிறேன், இந்த இவ்வளவு ஏராளமான ஜனத்தை நியாயம் விசாரிக்க யாரால் கூடும் ஆண்டவரே, அவர்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்கிறான். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த பன்னிரெண்டாவது வசனத்தை எல்லாம் வாசித்தது போல ஆண்டவர் ஒரு உணர்வுள்ள இருதயத்தை அவனுக்கு தருகிறார். ஹல்லேலூயா. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த வகை அறுக்கிற அந்த உணர்வை, உணர்வுள்ள இருதயத்தை யாருக்கு ஆண்டவர் தந்தார்? சாலமோனுக்கு. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே அதுக்கு உதாரணமா நீங்க பார்ப்பீர்கள் என்றால் அங்க எழுதப்பட்டிருக்கிறது, அவன் ராஜ்யபாரம் பண்ணின துவக்கத்திலேயே ரெண்டு சகோதரிகள் என்ன செய்தார்கள்? ரெண்டு தாய்மார்கள் பிரச்சனையோடு வருகிறார்கள். ஒருத்தி சொல்றா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தூங்கிட்டு இருந்தோம் ராஜாவே, நாங்க ரெண்டு பேரும் ஒரே இரவுல குழந்தையை பெற்றோம், நாங்க ரெண்டு பேரும் ஒரே அறையில தூங்கிட்டு இருந்தோம். அப்போ நைட் என்ன செய்துட்டா இந்த ஒரு சகோதரி என்ன செய்து விட்டா, என் பிள்ளையின் மேல புரண்டு என்ன செய்து விட்டாள், படுத்ததுனால என் குழந்தை செத்து போயிற்று. அவ என்ன செய்துட்டா, நைட்ல இந்த குழந்தையை தூக்கி அங்க போட்டு அந்த குழந்தையை தூக்கி இங்கே போட்டு விட்டாள். காலையில பார்த்தா என்னுடைய குழந்தை இல்ல, செத்து குழந்தை செத்து போன குழந்தை என்னுடையது அல்ல என்று நான் அறிந்து கொண்டேன். ஆனா அவ என்ன செய்கிறா, இல்லைன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு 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 நியாய தீர்ப்புக்காக அங்க வராங்க. அப்ப எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, இது எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? அந்த அந்த இந்த காலத்துல மாதிரி அப்பெல்லாம் என்ன இல்லை, இந்த டெஸ்டிங்லாம் கிடையாது, டிஎன்ஏ டெஸ்ட் அந்த டெஸ்ட்லாம் கிடையாது, யார் குழந்தைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ராஜா ஞானமாய் கர்த்தர் கொடுத்த அந்த உணர்வுள்ள ஆவியை பெற்ற ராஜா என்ன செய்கிறான், ஞானமாய் செயல்படுகிறான். ஒரு கத்தியை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த உயிரோடு இருக்க குழந்தை என்ன செய்யுங்க, வெட்டிட்டு பாதி பாதி ஆக்கிருங்கன்னு சொல்லும் பொழுது அந்த உயிருள்ள குழந்தையின் தாயினுடைய உள்ளம் துடித்ததுனால என்ன செய்கிறாள், ஐயோ ராஜாவே வேண்டாம்ப்பா, அந்த பெண்ணுக்கே அந்த குழந்தையை கொடுத்து விடுங்கன்னு சொல்கிறாள். ஆனால் இன்னொரு சகோதரன் சொல்கிறாள், சரி ராஜா வெட்டிருங்கன்னு சொல்றா, ஏன்னா அவ குழந்தை இல்லைல்ல. அப்படியாய் சொல்லும் பொழுது ஒரு ஞானமான தீர்ப்பு வெளிப்பட்டதை பார்த்து எல்லாரும் என்ன செய்தார்கள், ஆச்சரியம் அடைந்தார்கள் என்று சொல்லி வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கால வெளியில கூட ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாக அவரிடத்துல வாஞ்சியோடு கேட்போமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஏதோ வாழ்கிறோம் அல்லப்பா, உணர்வுள்ள இருதயம், எது நல்லது எது கெட்டது, எதை நாங்கள் தெரிந்தெடுக்க வேண்டும், எதை நாங்கள் வந்து தவிர்க்க வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் எங்கு செல்லக்கூடாது, இப்படி எல்லா காரியங்களையும் எங்களுக்கு என்ன செய்யுங்க, அறிந்து கொள்ளும்படியாக உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் தருவார். ஹல்லேலூயா. நிச்சயமா அந்த சாலமோனின் அந்த ஞானத்தை போல அதுக்கு முன்னும் அதுக்கு பின்னும் இல்லையா. ஹல்லேலூயா. அப்படியாய் கர்த்தர் அந்த மகனை நடத்தினார். அநேக நீதிமொழிகளை எழுதியிருக்கிறார், அநேக அந்த பிரசங்கங்கள், அப்படிப்பட்ட எல்லா பாடல்கள் எல்லாவற்றையும் சாலமோன் எழுதினார். எழுதும் பொழுது அந்த நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரத்துல ஒன்றுல இருந்து ஏழு வரைக்கும் அவர் சொல்லுகிறார், எப்படி வந்து நம்ம ஞானத்தை உணர்வெல்லாம் அடைந்து கொள்ள முடியும்னு சொல்லிட்டு. இந்த நீதிமொழிகள் ஆண்டவருடைய வார்த்தைகளை படித்து இவைகளால் நம்ம என்ன செய்யலாம், ஞானத்தையும் புத்தி அடைந்து கொள்ளலாம், வாலிபர்கள் அறிவை அடைந்து கொள்ளலாம். வீட்டுல போய் நீங்க வாசித்து பாருங்க, நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழாவது வசனத்தை நீங்க ஏழு வரைக்கும் நீங்க படித்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த நீதிமொழிகள்ல நீங்க கற்றுக்கொள்ளலாம், உணர்வடையலாம், ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த உலகம் வந்து அசுத்தங்கள் நிறைந்த உலகமா இருக்கிறது, அவைகளிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர முடியும் என்று சொல்லி என்ன செய்யலாம், அழகாக கற்றுக்கொள்ளலாம். பக்கத்து வீட்டுல நம்ம எப்படி பழகணும் எல்லாம் தெளிவாக இருக்கும். அடிக்கடி என்ன செய்யாத, உன்னுடைய அயலான் வீட்டுக்கு அடிக்கடி செல்லாதன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் நிறைய ஆலோசனைகள் என்ன செய்யப்பட்டிருக்கும் அந்த நீதிமொழிகள்ல காணப்படும். பிள்ளைகள் கூட அதை டெய்லி ஒரு ஒரு அதிகாரம் நன்றாக கவனித்து புரிந்து வாசிப்போம் என்றால் அது ஒரு நமக்கு பெரிய ஒரு ஆலோசனையா இது காணப்படும். ஹல்லேலூயா. வீட்டுல போய் அந்த ஒன்றுல இருந்து ஏழு வரைக்கும் வாசித்து பாருங்கள். அப்படியாக ஆண்டவருடைய வார்த்தைகள் மூலமா நம்ம என்ன செய்யலாமா, நம்ம அந்த உணர்வை அடைந்து கொள்ள முடியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நான்காவது வசனத்துல நம்ம வாசிக்கலாம். ஆண்டவரே என்னை உணர்த்துமப்பா அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரங்க எழுதியிருப்பார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நான்காவது வசனம்.
உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன்.
ஹல்லேலூயா. உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆகையால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ உணர்வுள்ள இருதயம் நமக்கு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தினந்தோறும் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும். உம்முடைய கட்டளைகளால் நான் உணர்வடைந்தேன். படிக்க தெரிந்த எல்லாருமே டெய்லி நம் வேதத்தை வாசிக்கிறதோடு மட்டுமல்லாமல் அதை தியானிக்கும் பொழுது ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் தருவார். ஹல்லேலூயா. ஒரு அநீதி நிறைந்த உலகம், ஒரு பொல்லாங்கு நிறைந்த உலகம், ஏதோ நாம் வாழ்வோம் என்றால் அதில் எந்த அர்த்தமும் இல்லை. எப்படி பேச வேண்டும், யார்கிட்ட எப்படி பழக வேண்டும், எல்லாவற்றையும் இந்த வேதத்தின் கட்டளைகள் மூலமா என்ன செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி நம்ம சேமிக்க வேண்டும், கடன் வாங்கக்கூடாது, எல்லாமே அதுல என்ன பண்ணப்பட்டிருக்கு, தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல அநேக தேவையில்லாமல் கடன் சுமையில என்ன செய்து கொள்கிறோம், சிக்கி கொள்ளுகிறோம். ஏன் பிரச்சனைனே தெரியாது. ஏன் அப்புறமா வந்து மத்தவங்களை பழி சொல்லி கொண்டிருக்கிறது அல்ல. ஞானமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட வருமானத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும், செலவு செய்வோம் என்றால், பத்து ரூபாய் இருக்கிறது என்றால் அந்த பத்து ரூபாயில நம்ம எப்படி செலவு செய்ய வேண்டும், அப்படியாய் ஞானத்தோடு நாம் செலவு பண்ணுவோம் என்றால் நமக்கு கடனும் வராது, வேற எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு மாறா நம்ம என்ன செய்கிறோம் என்றால் அந்த உலகத்தின் மக்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு போட்டியா இருக்கணும், அவங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு பெரிய பந்தா பண்ணணும் அப்படி நினைச்சிட்டு என்ன செய்கிறோம், அதிகமான நம்முடைய தகுதிக்கு மிஞ்சி நம்ம செலவு செய்கிறோம். இது எல்லாவற்றையுமே உணர்ந்து கொள்ளுகிற ஒரு ஒரு போதனையை நம்முடைய வேதாகமத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தரும்படியாக இந்த கால வேளையில ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அன்று சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வார்த்தையின்படியே உனக்கு செய்தேன், உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையில நமக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தருவதற்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இதுக்கு உதாரணமாக தாவீதை குறித்து நாம் பார்ப்போம் என்றால் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றுல தலைப்பின் பகுதியை நாம் பார்க்கும் பொழுது அவன் ஒரு ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ம ஒரு மகனாக, இருதயத்துக்கு ஏற்றவனாக தாவீது காணப்பட்ட பொழுதிலும் ஒரு சிறிய தவறு அவனுடைய வாழ்க்கையில வந்துவிட்டது. அந்த ஒரு சின்ன ஒரு தவறு வந்து ரொம்ப பெருசாகவும் மாறிவிட்டது. ஒரே நாள்ல என்ன செய்கிறான்? ஒரு பெரிய பாவத்துக்கு உட்பட்டு விடுகிறான். விபச்சார பாவமும் வந்துருச்சு, கூடவே என்ன செய்தது? அதை மறைக்கிறதுக்கு ஒரு கொலையும் பண்ணிவிட்டான். ஹல்லேலூயா. ரொம்ப ஒரு பரிதாபமான சூழ்நிலை. ஆனா அவன் வந்து உணராதபடிக்கு என்ன செய்து விட்டான்? அது யாருக்கும் தெரியாது, நம்ம மறைச்சிட்டோம், யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்து விட்டான்? எப்பொழுதும் போல அவன் தன்னுடைய அந்த வாழ்க்கையை அவன் என்ன செய்து கொண்டிருந்தான்? நடத்தி கொண்டிருந்தான். ஆனால் இது நம்ம மனுஷங்களுக்கு தெரியாம மறைக்கலாம், ஆனால் யாருக்கு தெரியும்? தேவாதி தேவனுக்கு. ஹல்லேலூயா. நம்ம செய்கிற எல்லா சின்ன பெரிய எல்லா காரியங்களும் ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு பொய் பேசினாலும் ஆண்டவருக்கு தெரியும். ஒரு சின்ன ஒரு நம்ம ஏதாவது காரியங்களை எடுத்துக்கொண்டாலும் ஆண்டவருக்கு தெரியும். நம்ம எது செய்தாலும் அவருடைய சமூகத்துக்கு முன்பதாக மறைக்க முடியாது, ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை மிகவும் நேசித்ததுனால அவன் அப்படியே விட்டு விடவில்லை, தண்டித்து விடவில்லை. ஆண்டவர் ஒரு தருணத்தை தருகிறார். என்ன செய்தார் தெரியுமா? ஒரு ஒரு ஊழியக்காரரை ஆண்டவர் அவனுடைய வீட்டுக்கு அனுப்பி அதை உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஐம்பத்தி ஒன்று தலைப்பு நல்லா தெளிவாக வாசிங்க. சங்கீதம். ம்
பத்சேபாளிடத்தில் தாவீது பாவத்துக்குட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
ம் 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 அந்த நாத்தன்வேல் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது அவனால் பாடப்பட்ட சங்கீதம். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் வேதத்தை வாசிக்கும் போது அப்படியே ஃபாஸ்டா எக்ஸ்பிரஸ் மாதிரி வாசிச்சுட்டு போறதுனால அநேக நேரங்களில் வசனத்தை என்ன செய்கிறது இல்லை, உணர்ந்து கொள்ளுகிறது இல்லை. ஏதோ வாசிக்கிறோமா நம்ம வாசித்துட்டோம் அப்படின்னு போயிடுறோம். ஆனால் சில நேரங்களில் ஆண்டவர் நம்மை மிகவும் நேசிக்கிறதுனால என்ன செய்கிறாராம்? ஆண்டவர் கிருபை உள்ளவராக யார் மூலமாகிலும் நம்மோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் செய்தியின் மூலமாய் ஆண்டவருடைய ஆலயத்துல இந்த நாளிலும் யாருக்காகிலும் நிச்சயமாய் பேசுவார். ஹல்லேலூயா. அந்த உணர்வை ஆண்டவர் நிச்சயமாய் தருவார். பாவத்தின் அந்த உணர்வை ஆண்டவர் தருவாராக. ஹல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அந்த நாத்தான் வேலால உணர்த்தப்பட்ட பொழுது அவன் மிகவும் தன்னை தாழ்த்துகிறான். ஹல்லேலூயா. தன்னுடைய நிலைமை நன்றாக உணர்ந்து என்ன செய்கிறான்? தன்னை வெறுமையாக்கி ஆண்டவரிடத்தில் எவ்வளவு தாழ்மைப்பட முடியுமோ அவ்வளவாக என்ன செய்கிறான்? தன்னை தாழ்த்தி போராடி ஜெபிக்கிறான். ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்கம்மா. ஐம்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு வசனங்கள்.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்.
ஆண்டவரே என்னை எப்படியாவது சுத்திகரிங்கப்பா, நீங்க ரொம்ப இரக்கமுள்ள தேவன் அல்லவோ ஆண்டவரே, அதனால என்ன செய்யுங்க, எனக்கு மன்னிங்க ராஜா, எனக்கு கிருபை பாராட்டுங்கன்னு எவ்வளவு உன்னால முடியுமோ ஆண்டவரிடத்துல அந்த அதிகாரம் முழுவதும் வாசிப்பீர்கள் என்றால் போராடி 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 அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே நீ நொறுங்குண்டதும் நொறுங்குண்டதும் உடைக்கப்பட்டதுமான அந்த உள்ளத்தை என்ன பண்ண மாட்டீங்க, நீங்க புறக்கணிக்க மாட்டீங்களே ஆண்டவரே, எனக்கு இறங்குங்க இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்லி அவன் பாவ மன்னிப்பை பெற்று மீண்டுமாக ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ள என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியினை விட்டு என்ன செய்யாங்க எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பீராக என்று சொல்லி ஆண்டவரிடத்துல போராடி அவன் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கூட ஆவியானவர் நம்மோடு தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஹல்லேலூயா. ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றதுக்கும் யாரும் இல்லை, ரொம்ப மோசமானவங்கன்னு சொல்றதுக்கும் யாருமே இல்லை. ஹல்லேலூயா. எந்த நல்லவங்களுக்குள்ளும் சில தப்பு இருக்கும், அதே போல எந்த மோசமானவனுக்குள்ளும் சில நல்லது இருக்கும். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ரொம்ப குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு அப்படிலாம் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள சில இந்த இரக்க சுவாபம் இருக்கும். அந்த மாதிரி குணம் நம்மளுக்கு கூட என்ன செய்யாது, இருக்காது. அவங்க அவ்வளவு நல்ல உள்ளமா இருக்கும், இரக்கத்தோடு அவர்கள் என்ன செய்வார்கள், செயல்படுவார்கள். ஹல்லேலூயா. விஷயம் என்னவென்றால் நமக்கு உணர்வுள்ள காரியம் இருக்கிறதா? ஆகையினால் தான் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஹல்லேலூயா. நிச்சயமா நீங்க ஒருவேளை மனசுல நினைச்சு கொண்டிருக்கலாம், நான் செய்யறது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு. அல்லவே அல்ல. ஹல்லேலூயா. ஒருத்தர் மேல இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் கண்கள் நல்லோரையும் தீயோரையும் என்ன செய்கிறதாம், பா நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படியா இந்த கால வேளையில அந்த உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவர் இந்த வேளையில் நமக்கு தருவாராக. அன்று பார்க்கும் பொழுது உபாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டாவது வசனத்துல பார்க்கும் பொழுது இந்த ஜனங்களுக்கு உணர்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்கிறார், வருத்தத்தோடு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் செய்யாத அற்புதங்கள் கிடையாது, அதிசயங்கள் கிடையாது. ஆண்டவர் செய்ததான நன்மைகள் ஏராளம். தண்ணீர் கேட்டால் அங்க ஒரு அதிசயம், அப்பத்தை கேட்டால் ஒரு அதிசயம், அல்லது இறைச்சி வேணும்னு கேட்டா அங்க ஒரு அதிசயம். அற்புதங்களுக்கும் அடையாளங்களுக்கும் அளவே இல்லை அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்ததுல. ஆனாலும் அவர்களுக்கு என்ன இல்லையா, உணர்வே இல்லை. அந்த வசனம் மட்டும் வாசித்துருங்க, இருபத்தி முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.
அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்களுக்கு அவர்களுக்கு உணர்வு இல்லை.
அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி, அவர்களுக்கு உணர்வு இல்லை. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே எது நல்லது எது கெட்டது, என் தேவனால எது முடியும், அவரால முடியாத ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. நம்ம பாவத்தை அறிந்து கொள்ளக்கூடியதான அந்த உணர்வு, சாலமோனை போல நல்லது கெட்டதை அறிந்து கொள்ளக்கூடியதான அந்த உணர்வு, அல்லது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அல்லது சீஷர்களுக்கு அந்த அந்த உணர்வில்லாத இருந்து இருந்தது போல அந்த ஆண்டவருடைய அற்புதங்களை அறிந்து, ஆண்டவருடைய வல்லமை அறிந்து கொள்ளக்கூடியதான அந்த உணர்வு நம்ம ஒவ்வொருக்குள்ள கடந்து வரும்படியாக இந்த கால வேளையில ஆண்டவரை அதிகமாய் சார்ந்து இந்த வேளையில நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே. நான் அறிந்தோ அறியாமலோ எதோ நான் செய்திருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் நீர் மிக மிக வல்லமையுள்ளவரப்பா. நீர் மன்னிக்கிறதுல தயவு பெருத்ததான தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நம்ம எந்த நிலைமையில வந்திருந்தாலும், அன்று ரெண்டு பேர் ஜெபிக்க போனாங்கல்ல, அந்த ஆயக்காரன் எப்படி ஜெபித்தான்னு சொல்லி பார்க்கிறோம். பரிசேயன் மேட்டிமையாய் ஜெபிக்கிறான், நான் வாரத்துல ரெண்டு தடவை உபவாசிக்கிறேன், நான் காணிக்கை செலுத்துறேன், தசமபாகம் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அத அல்ல, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்ன பொழுது அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி சென்றது போல இந்த கால வேளையில கூட ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தை தாரும் ஆண்டவரே. உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய பாதத்திலே அறியாமைகளால செய்த பாவங்கள் தெரியாமல் நான் செய்து விட்டேன் அப்பா ஆண்டவரே, இல்லது தெரிந்தே நான் செய்து விட்டேன் ஆண்டவரே, ஆனால் இந்த கால வேளையில என்னோடு பேசியிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய கரத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்ததாமே இந்த வார்த்தைகள் மூலமா நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துன்பமா துயரமா அது தனிப்பட்ட உடை போன்றதம்மா.